இந்த டிவி ஷோலெல்லாம் ஒன்று சொல்லுவாங்க, எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு. நேற்று வந்து அஜித் ரசிகர்களுக்கு அப்படி ஒரு பரவச நிலை ஏற்பட்டிருக்கு. அவங்க எதிர்பாராத ஒன்று நடந்திருக்கு. ஆக்சுவலாக வந்து Padma Bhushan விருதை அஜித் பெற்றது, அது தொடர்பான காணொளிகள் இது எல்லாமே பார்த்து பல பேர் வந்து ஒரு ஃபுல் மீல்ஸு சாப்பிட்ட சந்தோஷத்தில் இருக்காங்க. அதே சூட்டோடு அஜித் வந்து சென்னைக்கு இறங்கினார். சென்னை ஏர்போர்ட்டில் செய்தியாளர்களை அவரை சூழ்ந்துக்கிட்டாங்க. அங்கே அவர் பேசின சில விஷயங்கள் அஜித் ரசிகர்களுக்கே ஒரு பெரிய அதிர்ச்சியையும் இன்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குங்கிறத நான் உறுதியாக நம்புகிறேன். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விரைவில் சந்திப்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இது ஏதோ அவர் வந்து திட்டமிடாமல் பயன்படுத்தப்பட்ட வார்த்தை அப்படின்னு நான் சொல்லலை. நான் அது ஏதோ அதற்கு பின்னால் வந்து அவருக்கு ஒரு திட்டம் இருக்குது அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன். நான் பல மாதங்களுக்கு முன்னால் வாங்க அஜித்தை புறக்கணிக்கலாம் அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். பல பேர் வந்து பயங்கரமாக என்னை வந்து கார்னர் பண்ணாங்க, திட்டினாங்க, கண்ணீரஞ்சலி போஸ்டர்லாம் அடித்து ட்விட்டரில் ஷேர் பண்ணாங்க. ஆனால் அதில் நான் மையமாக சொன்ன ஒரே கருத்து என்னென்னா, இந்த சமூகத்திலிருந்து நீங்கள் விலகி இருக்காதீர்கள், நீங்கள் இந்த சமூகத்தோடு சேர்ந்து வாழுங்க, உங்களுக்குன்னு ஒரு தனி வாழ்க்கையை வாழாதீங்க அப்படிங்கிறது தான் நான் அதில் சொல்ல வந்தது. இன்னைக்கு அஜித்தினுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பையும் பார்க்கும் பொழுது நான் அன்னைக்கு என்ன வலியுறுத்தணும்னோ அதைத்தான் இன்னைக்கு அஜித் செய்கிறாரோ அப்படிங்கிற எண்ணம் எனக்குள்ளே வருது. அது என்னால் ஏற்பட்டதுன்னெலாம் நான் சொல்ல மாட்டேன், அந்த அளவுக்கு நான் பைத்தியக்காரன் கிடையாது. ஆனால் அஜித் மனதில் ஏற்பட்ட இந்த மனமாற்றம் இருக்குல்ல, அதை வந்து நம்ம முழு மனதோடு வரவேற்கிறோம். ஏன்னா எதை அஜித் செய்யணும்னு விரும்பணுமோ அது இன்னைக்கு மெல்ல மெல்ல நடந்துகிட்டு இருக்குங்கிறத விட வேற என்ன பெரிய சந்தோஷம் இருந்துட முடியும். நான் என்ன சொன்னேன்னா, உங்களுக்காக உயிரே கொடுக்குற ரசிகர்கள் இருக்காங்க, உங்களை உயர்த்தி பார்த்த இந்த திரையுலகம் இருக்குது, இது ரெண்டையும் விட்டுட்டு நீங்கள் வேற எங்கேயோ ஒரு வாழ்க்கை வாழுறீங்களே, அது எதுக்கு? எல்லாரோடையும் எல்லா நேரங்கள்லையும் நீங்கள் வந்து ஒரு இணக்கமாக இருங்க அப்படிங்கிறது தான் நம்ம தொடர்ந்து சொன்னது. இப்போ அண்மை காலமாக நம்ம பார்க்கும் பொழுது அவர் வந்து அந்த இணக்கத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறார், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. முக்கியமாக நான் ஏன் இதை உறுதியாக நம்புகிறேன் அப்படின்னா, இதற்கு முன்பு அஜித் பல முறை இதே ஏர்போர்ட் வழியாக பல ஊர்களுக்கு போயிருக்கிறாரு, இல்லை இந்தியாவிலேயே பல மாநிலங்களுக்கு போயிருக்கிறாரு, வெளிநாடுகளுக்கு போயிருக்கிறாரு. அப்போ எப்போவுமே வந்து இந்த மாதிரி செய்தியாளர்களை இங்கே திரண்டதே கிடையாது. செய்தியாளர்கள் ஏர்போர்ட்டில் அப்படியே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. முக்கியமான விஐபிகள் வந்து அப்படியே கப்புன்னு பிடிச்சி வாய்க்குள்ள மைக்கை விட்டு என்னத்தையாவது வாங்கி பெரிய பிரச்சனையாக உருவாக்கிட்டு போகணுங்கிறதுக்காகவே திரிகிற செய்தியாளர்கள்லாம் இருக்காங்க. இப்போ ரஜினியெல்லாம் ஏர்போர்ட்டுக்கு வந்தாருன்னா அவர்கிட்ட என்னெல்லாம் கேட்கக்கூடாதோ அதெல்லாம் கேட்டு அவரை தர்ம சங்கடத்தில் ஆழ்த்தி, பாவம் அவர் ஏதோ படப்பிடிப்புக்கு போகிறாருன்னு அரசியலே விட்டு ஒதுங்கிட்டேன், அரசியலே இல்லைன்ட்டு போயிட்டார். திரும்பவும் அவர்கிட்ட போய் அரசியல் தொடர்பான கேள்விகளை கேட்டு அவரை தர்ம சங்கடப்படுத்துவதுங்கிறது இங்கே தொடர்ந்து வாடிக்கையாக இருக்குது. ஆனால் இதிலிருந்து எல்லாவற்றிலும் தப்பிச்சு தனியாக ஏர்போர்ட்டில் அஜித் போகிறது வரதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். யாராவது ஒரு ரசிகர் கூட நிற்பார், ஒரு ஃபோட்டோ ஒன்று ஸ்மைல் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பார் அவர். இங்கே அங்கே வந்து யாருமே வந்து மைக்கை நீட்டதே கிடையாது. அவங்களுக்கே தெரியும் அஜித்திட்ட போய் மைக்கை நீட்டினா அவர் பேச மாட்டார் அப்படின்னு. ஆனால் நேற்று நடந்தது தான் பெரிய ஆச்சரியம். சுரேஷ் சந்திராட்ட சொல்லி எந்த நிமிஷம் அந்த ஏர்போர்ட்டில் வந்து இவங்க இறங்குவாங்கங்கிற அளவுக்கு தகவல்களை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி செய்தியாளர்கள் எல்லாருமே அங்கே காத்திருந்தாங்க. ஆனால் அவர் என்ன நினச்சிருப்பார், அஜித் ஒரு நன்றியை சொல்லிட்டு தமிழக மக்களுக்கு இந்த விருதை சமர்ப்பணம் பண்ணிட்டு போயிடலான்னு நினச்சி தான் செய்தியாளர்களை வர வச்சிருப்பார். ஆனால் அங்கே அடுக்கடுக்கான கேள்விகளை அவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் பதட்டம் ஆயிட்டார் அஜித். அப்படியே வந்து முகத்தை திருப்பிக்கிட்டு அப்படியே போகிறாரு. அப்பயும் விடாமல் துரத்துறாங்க. இது நடக்கிறது தான். அஜித் வந்து பல செய்தி சேனல்களை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு விஐபிக்கும் இது நடக்குங்கிறது அவருக்கும் தெரியும். ஆனாலும் நேற்று அவர் எல்லாரையும் வர வைத்ததே ஒரு பெரிய மாற்றமாக தான் நான் பார்க்குறேன். இன்றைக்கி வந்து அவர் உங்களெல்லாம் வேண்டாம், ஒரு சில வார்த்தைகளோடு நம்ம முடிச்சிருவோம்னு அவர் முடிச்சுட்டு போனால் கூட எதிர்காலத்தில் இன்னும் நிறைய பேசுவார்னு நான் உறுதியாக நம்புகிறேன். அரசியலுக்கும் தனக்கும் எப்பவுமே சம்பந்தம் இல்லை அப்படின்னு ஒதுங்கி போகிற ஒரு அஜித்து. அப்படி இருந்தும் அவர் வந்து கலைஞர் மேடையில் ஒரு சில விஷயங்களை பேசி அது ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலை அவருக்கு ஏற்படுத்தி அந்த அரசியல் மீது மேலும் வெறுப்பு அவருக்கு வந்துச்சு. அதன் காரணமாக தான் நான் இந்த திசைக்கே வரமாட்டேன் அப்படின்னு அவர் ஒதுங்கினது. சினிமா மட்டுமே எனக்கு போதும் அப்படின்னு இருந்தார். அதை தாண்டி வந்து துப்பாக்கி சுடுறது, கார் ரேஸுக்கு போகிறது, பைக் ரேஸுக்கு போகிறது, இந்த மாதிரி பல எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் அவருக்குள்ளே இருந்துச்சு. இப்போ அவர் தொடர்பானவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னும் என்னெல்லாம் இங்கே வந்து முக்கியமான விஷயங்கள் இருக்கோ அதை எல்லாமே அஜித் வந்து எதிர்காலத்தில் செய்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கான எண்ணம் அவருக்குள்ளே உருவாகி இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது எதை நோக்கி அவர் இழுத்துட்டு போகும்னு எனக்கு தெரியல. அவருடைய நண்பர்கள்ட்ட அவர் சொன்னதை நான் சில சேனல்களில் பகிர்ந்திருக்கேன். எதிரி இல்லாமல் எப்படி களமாடுவது அப்படின்னு அவர் கேட்டிருக்கிறார். அதாவது விஜய் அரசியலுக்கு போன பிறகு நாம் எப்படி திரையுலகத்தில் ஒரு சமமான எதிரி இல்லாமல் களமாடுவது அப்படிங்கிறது தான் அவர் கேள்வியாக இருக்குது. அப்போ விஜய் இங்கு அரசியலுக்கு வந்த பிறகு அஜித் வந்து அங்கே தனித்து அங்கேருந்து என்ன பண்ண போகிறாரு, அவரும் இங்கே வந்து ஒரு டஃப் கொடுப்பாராங்கிற எண்ணம் இருக்குது. இதை கேட்குறவங்களுக்கு வந்து முட்டாள்தனமான ஒரு விஷயத்தை முன்வைக்காத அப்படின்லாம் சொல்ல தோணும். என்னையை பொறுத்தளவுக்கு பல பேர் வந்து இங்கே ஒரு விமர்சனம் வச்சுருக்காங்க. என்னென்னா, உன் தலைவனை திரையரங்கத்தில் தேடாதே, திரையில் தேடாதே அப்படிங்கிறத ஒரு முழக்கமாகவே இங்கே வைக்கிறாங்க. அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவங்கள எதுக்கு இங்கே அரசியலுக்கு வர வைக்கிறீங்க அப்படின்லாம் பல பேர் கேட்குறாங்க. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா ரவுடிகளும் பொறுக்கிகளும் கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களும் திருட்டு பேர் வழிகளும் அரசியலுக்கு வரும்பொழுது ஒரு நடிகன் ஏன் வரக்கூடாதுங்கிறது என்னுடைய நீண்ட கால கேள்வியாக இருக்குது. ஸோ அதனால் அஜித் ஏதோ ஐடியாவே இல்லாத ஒருத்தரை நம்ம சொல்லிட்டோம் அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை. ஒரு பழைய சம்பவத்தை நான் சொல்கிறேன். அஜித்தோடு ட்ராவல் பண்ண ஒருத்தர் சொன்ன சம்பவம் இது. சில வருடங்களுக்கு முன்பு, அதாவது ஜெயலலிதா அம்மா வந்து படுத்த படுக்கையாக ஆவதற்கு முன்பு நடந்த சம்பவம். இதை வந்து பல பேர் உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. ஒரு பெரிய நாளிதழுடைய தலைமை ஆசிரியர் அவர் வந்து ஜெயலலிதா அம்மாவை சந்திக்கும் போது இதே கருத்தை அவங்க சொன்னதெல்லாம் அவர் பேட்டிகளில் சொல்கிறாரு. அப்போ என்னென்னா, அஜித் வந்து அவ்வப்போது ஃபேமிலியோட போயஸ் கார்டனுக்கு போவார். அங்கே வந்து ஜெயலலிதா அம்மாவோட அவங்க டின்னர்லாம் சாப்பிடுவாங்க. பல மணி நேரம் அங்கே கழிக்கிற வழக்கம் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அப்படி ஒரு முறை அஜித் வரும்பொழுது, எனக்கு இங்கே யார் மீதுமே நம்பிக்கை இல்லை, என்னுடைய காலத்திற்கு பிறகு இந்த கட்சியை நீ தான் நடத்தணும்னு அவங்க சொன்னதா ஒரு செய்தி இருக்குது. இந்த நண்பரும் அதை உறுதிப்படுத்துகிறார். ஏன்னா அந்த சந்திப்பு முடிந்து வீட்டுக்கு வந்த அஜித் வந்து அங்கே இருக்கிற தனக்கு நெருக்கமான நண்பர்கள்ட்ட அதை பகிர்ந்ததா சொல்கிறாரு. அப்போ வந்து அவங்க எல்லாருக்குமே பெரிய இன்ப அதிர்ச்சியாக மாறி இருக்கு. இவர் வந்து இல்லைம்மா எனக்கு அதெல்லாம் சரியாக வராது, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்ன பிறகும் அவங்க வற்புறுத்திருக்கிறாங்க. ஒரு சரியான சந்தர்ப்பத்தில் இதை நம்ம வந்து மக்களுக்கு சொல்லுவோங்கிற அளவுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. இவர் ஒரு குழப்ப நிலையிலேயே திரும்பி வந்திருக்காரு. அந்த குழப்பத்தோடையே சில வாரங்கள் அவர் இருந்திருக்கிறார். ஸோ இதெல்லாம் வந்து நடந்திருக்கு. இதைத்தான் வந்து அந்த பத்திரிகையாளரும் உறுதிப்படுத்துகிறார். ஜெயலலிதா அம்மா வந்து எங்கிட்டையும் இதை ஷேர் பண்ணிக்கிட்டாங்கன்னு ஒரு தகவலை அவர் சொல்கிறாரு. அப்போது அரசியலே வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி இருக்கிற ஒரு அஜித்தை தமிழ்நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய ஆளுமை நீ வந்துரு அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் மனதில் ஏதோ ஒரு எண்ணம் உருவாயிருக்கும்ல. இன்னைக்கு வந்து விஜய்க்கு வருகிற அந்த கூட்டம், தன்னுடைய சக எதிரி திரையுலகில் தன்னுடைய சக எதிரியாக ஒரு ஆள் இருந்து இன்னைக்கு அதை விட அடுத்த ப்ரொமோஷனுக்கு போயிட்டாரு. அங்கே ஒரு மிகப்பெரிய கூட்டம் அவருக்காக காத்திருக்கு. எம்ஜிஆருக்கு பிறகு அணி அணியாக கூட்டம் கூட்டமாக அப்படியே கடல் அலையென திரள்கிற அந்த கூட்டத்தை அஜித் கவனிச்சுட்டே இருக்கார். அப்போது அவர் மனதில் ஒரு மாற்றம் நிச்சயமாக வரும்னு நான் உறுதியாக நம்புகிறேன். அது எதிர்காலத்தில் ஏதோ ஒன்று நடக்கும். அது வந்து ஜாதகத்தை நம்புகிற பல பேர், ஜோதிடர்கள் பல பேர் வந்து அஜித்தினுடைய கட்டத்தில் அது இருக்குன்னு ரொம்ப காலமாக சொல்லிட்டு இருக்காங்க. காலம் என்ன நினைக்குதுன்னு தெரியாது. இன்றைக்கி வந்து திமுக அதிமுக என்ற இருவரும் கட்சிகள் தமிழகத்திற்கு செய்த பல நன்மைகள் உண்டு. இவங்க வந்து இந்த திராவிட இயக்கங்கள் தமிழகத்தை தலைநிமிர வச்சிருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அங்கங்கே தவறுகள் நடந்திருக்கலாம், அதை நம்ம திரும்ப திரும்ப பெருசுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் இங்கே ஒரு மாற்று சக்தி வராதாங்கிற எண்ணம் கொண்ட மக்களும் இருக்காங்க. ஸோ அப்போ இந்த சூழலில் இவர்கள் அரசியலுக்கு வந்து என்ன பண்ண போகிறாங்க? ஏற்கனவே இங்கே இருக்கிறவங்க நல்லா தானே இருக்காங்க, நல்லது தானே செஞ்சிட்டு இருக்காங்கங்கிற கேள்விகளெல்லாம் இருந்தால் கூட இந்த மாற்றம் வேண்டும்னு நினைக்கிற அந்த மனசு இருக்குல்ல, இதெல்லாம் ஓரிடத்தில் திரள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது இதெல்லாம் ஓரிடத்தில் திரளும் போது திராவிட கட்சிகளுக்கு அது ஒரு பெரிய சிம்ம சொப்பனமாக மாறும். அப்போ அதை ரெண்டாக ஸ்பிளிட் பண்ணுங்கிற எண்ணமெல்லாம் இங்கே வரும். எப்போவுமே வந்து நடிகர்கள் வந்து தானாக முடிவெடுக்கிறதில்ல, அவர்களை முடிவெடுக்க வைப்பார்கள். எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்ததே Delhi யின் அழுத்தம் தான்லாம் சொல்கிறாங்க. அவர் மீது வருமான வரித்துறை ரெய்டு நடத்தப்படும், அதன் காரணமாக ஒரு அழுத்தத்தை கொடுத்து அவர் இங்கே அரசியலுக்கு வந்ததாலாம் சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது விஜய்க்கு சமமான ஒரு செல்வாக்குள்ள அஜித்தை ஏன் இவர்கள் தள்ளக்கூடாது அல்லது இழுக்கக்கூடாதுங்கிற கேள்விகள்லாம் இருக்குது. அதுக்கு அஜித்து பலியாட ஆவாரா ஆக மாட்டாராங்கிற கேள்விகளெல்லாம் நம்ம அப்புறம் வச்சுப்போம். ஆனால் இந்த சமூகத்திலிருந்து தனித்து நின்ற ஒரு மனிதன் இன்னைக்கு சமூகத்தோடு ஒட்ட ஆரம்பிச்சிருக்கிறாரு. நாம் சந்திப்போங்கிற ஒரு வார்த்தையை அவர் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அதற்கு பின்னால் பல சம்பவங்கள் இருக்குது. நிச்சயமாக வந்து அவர் வந்து அந்த சம்பவத்தை பண்ணுவாருன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். அஜித்துக்கே அந்த எண்ணம் இருக்கோ இல்லையோ, புற அழுத்தங்கள் காரணமாக அவர் நாளைக்கு வந்துடலான்னு நான் நினைக்கிறேன். அதே நேரத்தில் இங்கே இருக்கிற பல அரசியல் தலைவர்கள் அஜித் வந்து இந்த Padma Bhushan விருது வாங்கினதை ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு அஜித்தை சந்திச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கில் இறங்கியிருக்காங்க. பல பேர் வந்து ட்விட்டரில் அஜித்துக்கு வாழ்த்து சொல்வதோடு நிறுத்தாமல் அஜித்தை நேரில் சந்திக்க வேண்டும்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்களாம். இந்த சந்திப்பும் அந்த புகைப்படங்களும் நாளைக்கு ஏதோ ஒரு வகையில் நமக்கு உதவும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. இன்றைக்கி விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு இவங்களுக்கெல்லாம் அந்த எண்ணம் தோணுது. ஒரு கூட்டத்தை ஒருத்தர் வந்து அப்படி தனியாக கொண்டு போகும் பொழுது அந்த கூட்டத்தை உடைக்கணும் அல்லது அந்த கூட்டத்துக்கு நிகரான இன்னொரு கூட்டத்தை ஏற்படுத்தணுங்கிறது தான் இவங்க நோக்கமாக இருக்குது. அப்போது ஏதோ ஒரு வகையில் நம்ம அஜித்தோட மிங்கிள் ஆகலான்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நாம் தமிழர் இயக்க தலைவர் சீமான் கூட அஜித்திடம் அப்பாயின்மெண்ட் கேட்டதெல்லாம் தகவல்கள் இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் விரைவில் சந்திப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இதுக்கிடையில் அஜித்தை பேட்டி எடுத்த இந்தியா டுடே நிருபர் அந்த பெண் வந்து ஒரு புது பிரச்சனையை கொளுத்தி போட்டிருக்கிறாங்க. அவங்க ட்விட்டரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சூப்பர் ஸ்டார் AjithKumar இன்டர்வியூ விரைவில் வருது அப்படின்னு ஒரு தகவலை போட்டிருக்காங்க. ஏம்மா இப்போதானம்மா அந்தலை சிந்தலையாகி அது ஒரு முடிவுக்கு வந்துச்சு. விஜய் தான் சூப்பர் ஸ்டார்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையாகி அதுக்கப்புறம் அதே விஜய் இல்லைங்க அவர் தான் சூப்பர் ஸ்டார்னு அவர் வாயாலேயே சொல்லிட்டு போயிட்டார். பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளியே வச்சாச்சு. நீங்கள் எதுக்குமா புது பிரச்சனையை கிளப்புறீங்க?